நீலகிரி மாவட்டம் கோடநாடு முகாம் அலுவலகத்திலிருந்து அரசு பணிகளை மேற்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சென்னை திரும்பினார். கோடநாடு, கோவை விமான நிலையம் மற்றும் சென்னை விமான நிலையம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கழக தொண்டர்களும் பொதுமக்களும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நீலகிரி மாவட்டம் கோடநாட்டிலிருந்து நேற்று பிற்பகல் சென்னை புறப்பட்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாவட்ட அஇஅதிமுக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சாலையின் இருமருங்கிலும் திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் மலர்கள் தூவியும் தோடர், படுகர், கோத்தர் உள்ளிட்ட பழங்குடியின மக்கள் பாரம்பரிய உடை அணிந்து நடனமாடியும் செண்டை மேளம் உள்ளிட்ட இசைக்கருவிகள் முழங்கவும் முதலமைச்சரை அன்புடன் வழியனுப்பி வைத்தனர். உதகை அருள்மிகு மாரியம்மன் கோயில் சார்பாக பூரண கும்ப மரியாதையும், கோவை ஈச்சனாரி கோயில் சார்பில் பிரசாதமும் முதலமைச்சருக்கு வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்ட ஆட்சியர் திரு போ சங்கர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு முரளி ரம்பா ஆகியோரும், நீலகிரி மாவட்ட கழக செயலாளர் Thiru K R Arjunan M P, doctor C Gopalakrishnan M P, Thirumathi Sathyabama M P, TADCO நிறுவன தலைவர் திரு எஸ் கலைச்செல்வன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மலர்கொத்துகள் வழங்கி வழி அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து கோவை விமான நிலையம் வந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அமைச்சர்கள் Thiru S P Velumani, Thiru M S M Anandan, Thiru Thoppu N D Venkatachalam, சட்டப்பேரவை துணை சபாநாயகர் திரு பொள்ளாச்சி வ ஜெயராமன் உள்ளிட்டோர் மலர்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். கேரள உள்ளாட்சித் தேர்தலில் கழகத்தின் சார்பில் வெற்றி பெற்ற ஆறு பேரும் முதலமைச்சரை சந்தித்து ஆசி பெற்றனர். இதனை அடுத்து சென்னை மீனம்பாக்கம் விமான நிலையம் வருகை தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அஇஅதிமுக அவைத்தலைவர் திரு இ மதுசூதனன், அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கஜலட்சுமி ஆகியோர் மலர்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். அமைச்சர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோரும் விமான நிலையத்தில் முதலமைச்சருக்கு வரவேற்பு அளித்தனர். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் அங்கு திரண்டிருந்த கழக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு வாழ்த்து முழக்கங்களுடன் எழுச்சிமிகு வரவேற்பு அளித்தனர். அவர்களது வாழ்த்துக்களை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தமது கரங்களை அசைத்து அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா போயஸ் தோட்ட இல்லத்திற்கு வந்து சேர்ந்தார்.